அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாழைத்தண்டு சாம்பார் தாளிக்கிறது தான். வாழைத்தண்டு சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறத இப்போ போய் வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தண்டு 2 எடுத்துட்டேன். ஒரு கப் வெங்காயம், 2 தக்காளி, துவரம்பருப்பு 2 டம்ளர் எடுத்து வேக வச்சு எடுத்தாச்சு. அதுலேயே நம்ம நார் எடுத்து துண்டு துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிற அந்த வாழைத்தண்டை நம்ம அதில் சேர்த்துடணும். பருப்பு வேக வச்சதுலேயே சேர்த்து மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த போல் போட்டுக்கோங்க. உப்பு தேவையானது போட்டுக்கோங்க. வெங்காயம், 2 தக்காளி நல்லா எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா வேக வச்சுருங்க. வெந்து வந்துடட்டும். வந்த பிறகு நம்ம புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்து புளி கரைச்சி கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. அப்போ தான் வாழைத்தண்டு டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டி வச்சு சீரகம், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் போட்டு தாளித்து இறக்குனீங்கன்னா சும்மா வீடே மணக்கும், கமக்கமாக மணமணன்னு இருக்கும். வாழைத்தண்டு சாம்பார் ரெடி பண்ணுங்க.